Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 10th Tamil இயல் 1ல் பார்த்தீங்கன்னா உரைநடை பார்க்க போகிறோம். செயல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து முடிச்சிட்டோம். 2 செயல் இருக்குது. அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் யார் இயற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா சந்த கவிமணி தமிழழகனார் வந்து இயற்றியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து நம்ம மூணாவது பார்க்க போகிறது உரைநடை. சரிங்களா? அப்போ 2 இசையில் ஒரு உரைநடை, ஒரு துணைப்பாடம். ஸோ இப்போ உரைநடையில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் வளம். ஸோ இதை யார் எழுதியதுன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ஸோ மொத்தமே இதில் பார்த்தீங்கன்னா 3 பேர்த்த பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் தான் இதை எழுதியிருப்பார். இவரை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாரதியார் ஒரே ஒரு வாக்கியத்தில் வருவார். கால்டுவெல் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வருவார். அடுத்து ஈரா இளங்குமரனை பற்றி ஒரு பேராகிராஃபே இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் அதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. தேவநேய பாவாணர் சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகிறது. சரிங்களா? அந்த ஏபிசி பார்ட் ஏபிசின்னு இருக்கும்ல, ஸோ சிலபஸ் வைஸ் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். அதில் டைரெக்டாக கவர் ஆகிறது இந்த தேவநேய பாவாணர். ஸோ இதுக்கு இப்போ நம்ம வந்து important notes என்னென்ன கொடுத்துருக்கோம்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நூல்வெளி தான். சரிங்களா? நூல்வெளியில் மொத்தமே 4 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 4 பாயிண்ட்டை நல்லா தரவாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நூல்வெளியிலிருந்து தான் அதிகப்படியான கொஸ்டின்ஸ் வரும். இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளேலிஸ்ட்லேயே 10th Tamil important question சொல்லிட்டு, அதாவது பிளேலிஸ்ட்லேயே நான் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா 10th தமிழில் இது எல்லாமே வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் என்ன சொல்கிறோம்? மொழி ஞாயிறுன்னு அழைக்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்லாம் ரொம்ப அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இவர் பார்த்தீங்கன்னா சொல்லாய்வு கட்டுரைகள் எனும் நூலில் தான் இந்த தமிழ் சொல் வளம்ன்ற கட்டுரையின் சுருக்கம் தான் நமக்கு வந்து பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் சொல் வளம் எந்த கட்டுரையில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லாய்வு கட்டுரைகள். ஸோ அதுக்கடுத்து பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவராக இருக்கார். சரிங்களா? இவர் வந்து என்னென்ன எழுதியிருக்காரு? இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், பாவாணர். அடுத்த நாலாவது பாயிண்ட்டு, தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். அதுக்கடுத்து உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவாணர். ஸோ இந்த 4 பாயிண்ட்டுமே படித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதியார், அதாவது லெசனுக்குள்ளே பாரதியாரை பற்றி தனியாகவும் செயல் இருக்குது, லெசனும் இருக்குது. சரிங்களா? லெசனுக்குள்ளேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதிலிருந்து கூட கொஸ்டின் எடுக்கலாம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார். யார் சொல்கிறாரு? மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார். அதுக்கடுத்து பாயிண்ட் பாருங்க, தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் பொழுது தமிழிலுள்ள ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள. ஸோ இப்படி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். ஸோ இவ்வளோ பெருசாக வந்து கொஸ்டின் கேட்க மேக்ஸிமம் வாய்ப்பு கிடையாது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை சொன்னவர் யாருன்னு கேட்கலாம், சரிங்களா? கால்டுவெல்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்கும் அதையும் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சொல் வளத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தாவரங்களை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. தாவரத்தோட ஒவ்வொரு பகுதியும் எதை சேர்ந்தது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம்னு சொல்ல முடியாது சிலபஸில், ஏன்னா டைரெக்டாக இது வந்து கவர் ஆகலை. ஸோ அப்படின்றப்ப இது அதுக்குன்னு படிக்காமல் போகக்கூடாது, இதையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். ஏன்னா இதுலேருந்தும் டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அதாவது இப்படி பாயிண்ட்டாக கொடுக்கறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ அடிவகைன்னு இருக்குன்னா அடிவகை எத்தனை வகைப்படும்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லலாம், டக்குன்னு இதை பார்த்தோன்னே 8ன்னு சொல்லிடலாம். ஆனால் புக்கில் பேராகிராஃபாக இருக்கனால உங்களால் அது வந்து டக்குன்னு நீங்கள் எண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும், கரெக்டாக? ஸோ அப்போ அடிவகைனா என்ன, ஒரு தாவரத்தோட அடிப்பகுதியை குறிக்கும், சரிங்களா? அதுக்கு தான் என்னன்னு சொல்கிறோம்னா அடிவகை சொல்கிறோம். ஸோ அடிவகையில் எத்தனை அடிவகை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, களி, களை, அடி. ஸோ இதெல்லாம் இருக்குது, கரெக்டாக? ஸோ அப்போ தாள் வந்து எது எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா நெல், கேழ்வரகுக்கு தாள் வரும். நெல், கேழ்வரகு முதலியவற்றோட அடியை தான் என்னன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா தாளுன்னு சொல்கிறோம். அடுத்து தண்டு. தண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாகவே தெரியும், வாழைத்தண்டு, கீரைத்தண்டுன்னு சொல்லி நம்ம அது பேச்சு வழக்கிலேயே சொல்லுவோம். ஸோ அப்படின்றப்ப அது நமக்கு ஈஸியாக தான் இருக்கும், கரெக்டாக? கீரை, வாழை முதலியவற்றின் அடி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோல். ஸோ இதுதான் நம்ம கொஞ்சம் புதுசாக இருக்குது, இதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும், சரிங்களா? கோல்னா என்னது, நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கோலுன்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து தூர். தூரை என்னன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா குத்து, புதர் செடி முதலியவற்றின் அடியை தான் என்னன்னு சொல்கிறோம்னா தூருன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கடுத்து தட்டு அல்லது தட்டை. ஸோ இதை என்னன்னு சொல்கிறோன்னா கம்பு, சோளம் முதலியவற்றின் அடியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தட்டு அல்லது தட்டைன்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து களி. களினா என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்போட அடியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா களி. களைனா மூங்கிலின் அடி. களினா கரும்பின் அடி, களைனா மூங்கிலின் அடி. ஸோ அதுக்கடுத்து அடினா என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. புளி, வேம்பு முதலியவற்றின் அடியை தான் என்னன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அடின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பிடிஎஃப் கொடுத்தாலே நீங்களாக படிச்சிருவீங்க. அப்புறம் ஏன் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி படிக்க கூட டைம் இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இதை ஒரு தடவை காதால் கேட்டுக்கிட்டாலே அவங்களுக்கு வந்து மெமரி ஆகும், சரிங்களா? ஸோ இப்போ பிடிஎஃப் இல்லை புக்கு வச்சு படிக்க முடியாதவங்க ஜஸ்ட் இதை ஒரு தடவை காதில் அடிக்கடி போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து எக்ஸாமில் வந்து ரொம்ப நீங்கள் அதை அந்த வந்து எக்ஸாமில் பார்ப்பீங்க. சரிங்களா? நம்ம எதை கூர்ந்து கவனமாக கேட்குறோமோ அது அப்படியே ஆள் மனசில் பதியுமா. ஸோ அப்படின்றப்ப நமக்கு அது எக்ஸாம் பேப்பரில் நம்ம அந்த கொஸ்டினை பார்க்குறப்ப இது எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு அந்த கொஸ்டினுக்கு நம்மளே அறியாமல கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு வருவோம். அதுக்கு தான் நம்ம வந்து காதால் நிறைய கேட்கணுன்றது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் கிளைப்பிரிவுகள். கிளைப்பிரிவுகளில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கிளைப்பிரிவுகள்னால் என்னென்னா தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்களுக்கு தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா கிளைப்பிரிவுகள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 7. சரிங்களா? 7 இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிமரத்து நின்று பிரியும் மாபெரும் கிளைக்கு என்ன பேர்? கவைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த 7 என்னென்ன? கவை, கொம்பு அல்லது கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இணுக்கு. ஸோ அப்போ கிளை பிரிவுகள்னு சொல்லி சொன்னால் அப்படியே அந்த 7 உங்களுக்கு கண்ணு முன்னாடி வரணும். என்னென்ன? கவை, கொம்பு அல்லது கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு அல்லது குச்சின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இணுக்கு. ஸோ இவ்வளோதான் இந்த 7. இப்போ இதை வந்து ப்ரீஃபாக பார்க்கலாமா? கவைனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அடிமரத்தை நின்று பிரியும் மாபெரும் கிளைக்கு தான் என்ன பேருன்னா கவைன்னு பேர். சரிங்களா? கொம்பு அல்லது கொப்புனா என்னென்னா கவையோட பிரிவு. கவைனா என்னது? அடிமரத்தை நின்று பிரியும் மாபெரும் கிளை. ஸோ அப்போ கொம்பு அல்லது கொப்புனா கவையின் பிரிவு தான் கொம்பு அல்லது கொப்பு. அடுத்து கிளைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கொம்போட பிரிவை தான் கிளைன்னு சொல்லி சொல்கிறோம். சினைனா கிளையோட பிரிவை தான் என்னன்னு சொல்லி சொல்கிறோம்னா சினைன்னு சொல்லி சொல்கிறோம். போத்து, போத்துனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சினையின் பிரிவை தான் நம்ம போத்துன்னு சொல்கிறோம். கிளையின் பிரிவு ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. கிளையோட பிரிவை சினைன்னு சொல்கிறோம், சினையின் பிரிவை போத்துன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கடுத்து குச்சு. குச்சுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா போத்தின் பிரிவு. அடுத்து இணுக்கு. இணுக்குனா என்னது? குச்சியின் பிரிவு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காய்ந்த தாவரத்திற்கும் பெயர் வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே 4 வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு சுள்ளி, விறகு, வெங்கலி, கட்டை. ஸோ அப்போ காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல் எத்தனை வகைப்படும்? 4. சுள்ளி, விறகு, வெங்கலி, கட்டை. இதில் எல்லாமே நமக்கு தெரியும். வெங்கலினா தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெங்கலினா என்னென்னா காய்ந்த களின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? களினா என்னது? நம்ம இங்கே பார்த்தோம்ல, களினா என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்போட அடியை தான் களின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ காய்ந்த களினா காய்ந்த கரும்பின் அடி. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், சுள்ளினா என்னென்னா காய்ந்த குச்சி. விறகுனா காய்ந்த சிறுகிளையை தான் குச்சின் விறகுன்னு சொல்லி சொல்கிறோம். வெங்களினா காய்ந்த களி. களினா என்னது? கரும்பு. கரும்பு தான் என்னது? களி. இது எப்படி களி எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா களியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனி போட்டு கொடுப்பாங்க. ஸோ கரும்பு இனிப்பாக தான், கரும்புலேருந்து தான் சீனி தயாரிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டை, கட்டைன்னு பார்த்தீங்கன்னா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். ஸோ இதுக்கு தான் என்ன பேர்? கட்டைன்னு பேர். ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னது? இலை வகை.
ஸோ இலை வகை என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்களுக்கு பேர் என்னது? இலை வகை. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இலை வகையை எத்தனை பிரிவாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. எத்தனை பிரிவாக பிரிச்சிருக்காங்க? 6 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகு. 6 பிரிவாக பிரிச்சிருக்காங்களா? இலைனா என்னது? வேம்பு முதலியவற்றின், புளி வேம்பு முதலியவற்றின் இலையை சொல்கிறாங்க. தாளுனா நெல், புல் முதலியவற்றின் இலையை சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த தாள், அதாவது இலை வகையில் தாளுன்றது வேற வரும், அடி வகையில் வேற வரும். சரிங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு என்ன பார்த்தோம்? கேழ்வரகு பார்த்தோமா? நெல் கேழ்வரகு பார்த்தோம். கரெக்டாக? தாளுன்றது நெல் கேழ்வரகு பார்த்தோம். இங்கே வந்து இலை வகையில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல் புல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெல் புல்லோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து தோகை. தோகை என்ன பார்த்தீங்கன்னா சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலைனா என்னது? அது நமக்கு தெரிஞ்சது தான். தென்னை ஓலை, பனை ஓலை, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தென்னை, பனை, இதைத்தான் ஓலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்டுனா என்னது? காய்ந்த தாளும் தோகையும்க்கு பேர் தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? காய்ந்த தாளும் தோகையும்ன்றதுக்கு பேர் என்னது? சண்டு. சருகுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்ந்த இலைக்கு பேர் தான் சருகுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்டுனா காய்ந்த தாளும் தோகையும், சருகுனா காய்ந்த இலை. அதுக்கடுத்து கொழுந்து வகை. கொழுந்து வகை என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். எத்தனை பிரிவாக பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். 4 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. என்னதுன்னா துளிர் அல்லது தளிர், முறி அல்லது கொழுந்து, குருத்து, கொழுந்தாடைன்னு 4ஆக பிரிச்சிருக்காங்க. துளிர் அல்லது தளிருக்கு பார்த்தீங்கன்னா நெல், புல் முதலியவற்றின் கொழுந்தை தான் என்னன்னு சொல்கிறோம்னா நம்ம துளிர் அல்லது தளிர்னு சொல்லி சொல்கிறோம். துளிர் அல்லது தளிர் ரெண்டுமே ஒன்று தான். இதெல்லாம் பொருத்துகளை கொடுத்து கேட்கலாம், பொருந்தாததில் கூட கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? முறி அல்லது கொழுந்துனா என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி, வேம்பு முதலியவற்றோட கொழுந்தை தான் என்னன்னு சொல்கிறோன்னா முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லி சொல்கிறோம். குருத்துனா என்ன சொல்கிறோம்னா சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? குருத்துன்னு சொல்லி சொல்கிறோம். கொழுந்தாடை. கொழுந்தாடை என்ன சொல்கிறோன்னா கரும்பின் நுனிப்பகுதியை தான் நம்ம பார்த்தீங்கன்னா கொழுந்தாடைன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்க்க போகிறது என்னது? பூவின் நிலைகள். பூவின் நிலைகள் எத்தனை என்ன இதில் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 5. சரிங்களா? பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்களுக்கு பூவின் நிலைகள், அதாவது பூவின் நிலைகள் 5 கொடுத்துருக்காங்க. ஆனால் 6th புக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு 7 கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ எப்படி கேட்குறாங்களோ அதுபடி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஆப்ஷனில் என்ன இருக்கோ அதுபடி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் 10th புக்கில் 5 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அரும்பு, போது, மலர் அல்லது அலர், வி, செம்மல். ஸோ 5 கொடுத்துருக்காங்களா?
அரும்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பூவின் தோற்ற நிலைக்கு தான் என்ன பேருன்னா அரும்புன்னு பேர். பூ விரியத்தோட தொடங்கும் நிலைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா போதுன்னு பேர். பூவின் மலர்ந்த நிலைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மலர் அல்லது அலருன்னு பேர். மர செடியினின்றி பூ கீழே விழுந்த நிலைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வீண் பேர். பூ வாடின நிலை, பூ வாடின நிலைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா செம்மல்னு பேர். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும், அதாவது தாவரத்தோட பிஞ்சு வகை என்னென்னு பார்ப்போமா? ஸோ அது பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பூம்பிஞ்சு, ரெண்டாவது பிஞ்சு, மூணாவது வடு, நாலாவது மூசு, அஞ்சாவது கவ்வை, ஆறாவது குறும்பை, ஏழாவது முட்டுக்குறும்பை, எட்டாவது இளநீர், ஒன்பதாவது நுழாய், பத்தாவது கருக்கள், 11வது கச்சல். ஸோ பூம்பிஞ்சுனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சுக்கு தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பூம்பிஞ்சு. பிஞ்சுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இளம் காய்க்கு தான் பிஞ்சுன்னு பேர். சரிங்களா? அடுத்து வடு. வடுனா என்ன பேர் பார்த்தீங்கன்னா மாம்பிஞ்சு. மாம்பிஞ்சுக்கு தான் என்ன பேர்? வடுன்னு பேர். மூசுனா பலா பிஞ்சு. கவ்வைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா எள் பிஞ்சு. இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? மூசுனா பலா பிஞ்சு, கவ்வைனா எள் பிஞ்சு. குறும்பைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை, பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சுக்கு தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா குறும்பை. முட்டுக்குறும்பை. முட்டுக்குறும்பைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறு குறும்பையை தான் முட்டுக்குறும்பைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இளநீர். இளநீர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முற்றாத தேங்காயை தான் இளநீர். நுழாய்னா இளம் பாக்கு, கருக்கல்னா இளநெல், கச்சல்னா வாழைப்பிஞ்சு. ஸோ அதுக்கடுத்து குலை வகை. ஸோ குலை வகை என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான, அதாவது காய்களையோ கனிகளையோ இதுக்கு தான் வந்து குலை வகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? குழஞ்சு போச்சு, அதாவது குலை வகைனா கொல கொலன்னு இருக்கும். ஸோ அந்த வகை மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்னதுன்னா கொத்து. குலை வகைனா கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்க குலை வகையெல்லாம் சொல்லுவாங்க. என்னென்னா அடுக்கடுக்காக இருக்கும். ஸோ அதுக்கு தான் குலை வகைன்னு சொல்லி பேர். கொத்துனா என்னென்னா அவரை, துவரை முதலியவற்றின் குலையை தான் என்னன்னு சொல்லுவோம்னா கொத்துன்னு சொல்லி சொல்லுவோம். குலைனா என்னதுன்னா கொடி முந்திரி, இதைத்தான் என்னன்னு சொல்லுவோம்னா குலைன்னு சொல்லி சொல்லுவோம். குலைன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? குலைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ திராட்சை எப்படி இப்படி கொத்து கொத்தாக வரிசையாக அடுக்கடுக்காக இருக்குமோ அதே மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவரை துவரையும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு இதில் நிறைய அவரை இப்படி நிறைய அவரை வரும். சரிங்களா? கொத்து கொத்தாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கேழ்வரகு. கேழ்வரகும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காம்பு இருக்குதுன்னா அதில் குட்டி குட்டியாக நிறைய கேழ்வரகு இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பாருங்கள் தாறு. தாறுனா என்ன சொல்லுவோம்? வாழைத்தாறு. ஸோ சாரி வாழைக்குலை. தாறுனா என்னதுன்னா வாழைக்குலை. வாழையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் இந்த ஒரு இதில் சரிங்களா, ஒரு பகுதியில் அப்படியே வரிசையாக அப்படியே இருக்கும் வாழைப்பழம்.
கொத்து கொத்தாக வரிசையாக இருக்கும். ஸோ அதனால தான் அதே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழை குலையையும் குலை வகையில் சேர்த்துட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து கதிர். கதிர் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, சோளம் முதலியவற்றின் கதிர். அடுத்து அலகு அல்லது குரல், நெல், திணை முதலியவற்றின் கதிரை தான் அலகு அல்லது குரல்னு சொல்லி சொல்கிறாங்க. சீப்பு. சீப்பு பார்த்தீங்கன்னா வாழைத்தாற்றோட ஒரு பகுதியை தான் என்னன்னு சொல்கிறோம்னா சீப்புன்னு சொல்லுவோம். ஒரு சீப்பு, ரெண்டு சீப்பு வாழைப்பழம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம்ல, ஸோ அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து கெட்டுப்போன காய்கனி வகை. ஸோ கெட்டுப்போன காய்கனி வகையில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூம்பல், 2 சிவியல், 3 பார்த்தீங்கன்னா சொத்தை, 4 வெம்பல், 5 அழியல், 6 அழுகல், 7 சொண்டு, 8 கோட்டான்காய் அல்லது கூகைக்காய், 9 பார்த்தீங்கன்னா தேரைக்காய், 10 அள்ளிக்காய். ஸோ மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 10 இருக்குது. ஸோ அந்த 10 என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். சூம்பல்னா என்னதுன்னா நுனியில் சுருங்கிய காய்க்கு தான் என்ன பேருனா சூம்பல்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவியல். சிவியல்னா என்னது? சுருங்கிய பழத்துக்கு தான் சிவியல்னு பேர். சொத்தைனா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனிக்கு என்ன பேர்? சொத்தை. வெம்பல்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சுக்கு தான் வெம்பல். அழியல்னா குழுகுழுத்த பழம். சரிங்களா? குழுகுழுத்த பழத்துக்கு தான் என்ன பேர்? அழியல். அழுகல்னா குழுகுழுத்து நாரிய பழம் அல்லது காய்க்கு தான் என்னது? அழுகல்னு பேர். சொண்டுனா பதறாய் போன மிளகாய்க்கு தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா சொண்டு. கோட்டான் காய் அல்லது கூகைக்காய்க்கு என்ன பேருனா கோட்டான் உட்கார்ந்ததனால் கெட்ட காய் அல்லது தேரைக்காய்க்கு அந்த பேர் வச்சுருக்காங்க. தேரைக்காய்னா தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் அல்லது அள்ளிக்காய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஒல்லிக்காய்னா தென்னையினால் கெட்ட காய்க்கு பேர் தான் ஒல்லிக்காய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பழத்தோல் வகை. ஸோ பழத்தோல் வகை என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்களுக்கு தான் என்ன பேர்? பழத்தோல் வகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பழத்தில் வந்து மேலே இருக்க அதை மட்டும் சம்மந்தப்படுத்தப்பட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? தொலினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மிக மெல்லியது. ஸோ தொலி வந்து லேசாக தான் இருக்கும், தோல் மட்டும் கொஞ்சம் திண்ணமானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? தொலி மிக மெல்லியது, தோல் பார்த்தீங்கன்னா திண்ணமானது, தோடு பார்த்தீங்கன்னா வன்மையானது, ஓடு பார்த்தீங்கன்னா மிக வன்மையானது, உடுக்கை பார்த்தீங்கன்னா சுரையின் ஓடு. சுரையின் ஓடை தான் என்ன சொல்கிறாங்க? உடுக்கை. மட்டை எதை சொல்கிறாங்க? தேங்காய் மட்டைன்னு சொல்லி சொல்லுவோம். தேங்காய் நெற்றின் மேற்பகுதியை தான் மட்டைன்னு சொல்லி சொல்லுவோம். உமி. உமின்னு எதை சொல்லுவோம்னா நெல், கம்பு முதலியவற்றின் மூடியை தான் என்ன சொல்லுவோம்? உமின்னு சொல்லி சொல்லுவோம். கொம்மை. கொம்மைன்னு என்ன சொல்லுவோம்னா வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமியை தான் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கொம்மைன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? மொத்தம் எத்தனை? இதுலேயே பார்த்தீங்கன்னா 8. என்னென்ன? தொலி, தோல், தோடு, ஓடு, குடுக்கை, மட்டை, உமி, கொம்மை.
ஸோ அதுக்கடுத்து பார்க்க போகிறது மணி வகை. மணி வகை எதுக்கு சொல்லுவாங்கன்னா தானியங்களுக்கு வழங்கும் சொற்களுக்கு பேர் தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மணி வகை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெல், புல், கம்பு முதலிய, அதாவது இந்த தானியங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு பேர் தான் என்னது? கூலம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 இருக்குது. ஃபஸ்ட்டு கூலம், 2 பயிறு, 3 கடலை, 4 விதை, 5 கால், 6 முத்து, 7 கொட்டை, 8 தேங்காய், 9 முதிரை. ஸோ கூலம் வந்து எந்த தானியங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்கன்னா நெல், புல், கம்பு இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கூலம்னு சொல்லி சொல்லுவாங்க. பயிறு வகை எதுக்கு சொல்லுவாங்கன்னா அவரை, உளுந்து. அந்த மாதிரி கடலை எதுக்கு சொல்லுவாங்கன்னா வேர்க்கடலை, கொண்ட கடலைக்கு இதுக்கெல்லாம் கடலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து விதை. விதை எதுக்கு சொல்லுவாங்கன்னா கத்திரி, மிளகாய் முதலியவற்றின் வித்தை என்ன சொல்லுவாங்கன்னா விதைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கால் எதுக்கு சொல்லுவாங்கன்னா புளி, காஞ்சிரை, அதாவது காஞ்சிரைன்றது நச்சு மரம்னு சொல்லி சொல்லுவாங்க. முதலியவற்றின் வித்தை தான் என்ன சொல்லுவோம்? காலுன்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கடுத்து முத்து. முத்து எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. அடுத்து கொட்டை எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா மா, பனை. ஸோ இதோட முதலியவற்றின் வித்தை தான் என்னன்னு சொல்லுவோம்னா கொட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்க. தேங்காயின்றது தென்னையின் வித்தை தான் தேங்காயின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதிரைன்றது அவரை, துவரை, இதோட பயிர் வகைகளை தான் முதிரைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்க்க போகிறது இளம் பயிர் வகை. இளம் பயிர் வகை பார்த்தீங்கன்னா தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்களை சேர்ந்தது தான் இளம் பயிர் வகை. ஸோ அதில் வந்து எத்தனை சேர்த்துருக்காங்கன்னா ஏழு வகை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்று, செகண்டு கன்று, 3 குருத்து, 4 பார்த்தீங்கன்னா பிள்ளை, 5 குட்டி, 6 மடலி அல்லது வடலி, 7 பார்த்தீங்கன்னா பைங்குல். ஸோ இதில் நாற்று பார்த்தீங்கன்னா நெல், கத்திரி முதலியவற்றோட இலைநிலையை தான் என்னன்னு சொல்கிறோம்னா நாற்றுன்னு சொல்கிறோம். கன்றை என்ன சொல்கிறோன்னா மா, புளி, வாழை முதலியவற்றின் இலைநிலையை தான் என்ன சொல்கிறோம்? கன்றுன்னு சொல்லி சொல்கிறோம். 3 குருத்து. குருத்து பார்த்தீங்கன்னா வாழையின் இலைநிலையை தான் என்ன சொல்கிறோம்னா குருத்துன்னு சொல்லி சொல்கிறோம். நாலாவது பிள்ளை. பிள்ளை எதை சொல்கிறோன்னா தென்னையின் இலைநிலையை தான் பிள்ளைன்னு சொல்லி சொல்கிறோம். அஞ்சாவது குட்டி. குட்டி எதை சொல்கிறோம்? விழாவின் இலைநிலையை குட்டின்னு சொல்லி சொல்கிறோம். மடலி அல்லது வடலி. இது பார்த்தீங்கன்னா பனையின் இலைநிலையை தான் என்ன சொல்கிறோம்னா மடலி அல்லது வடலி. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா பைங்குல். நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிரை தான் என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பைங்கூல்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் பாக்ஸாக வர்றது முடிஞ்சுச்சு. சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன படித்தாலும் சரி கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு தடவை படித்து படித்து அதை எழுதி பார்த்துக்கிட்டே இருங்க. கன்ஃபியூஸ் ஆகாமல் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணி எழுதி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஞாபகமாக நிற்கும். முடியலன்னா விட்டுருங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸ், உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா. டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. அம்மாநாட்டுக்குரிய முதல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஸோ இது சொன்னவர் யார்? பன்மொழி புலவர் கா அப்பாதுரை தான் சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கடுத்து நம்ம ஒரு பாக்ஸ் சொன்னோமா, இளங்குமரனாரை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னு. இது பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் கேட்டாங்க. சரிங்களா? இப்போ நடந்த 2024 நடந்த குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? குரூப் 4 நடந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். சரிங்களா? ஜூன் 9 குரூப் 4 நடந்துச்சு. ஸோ அதில் வந்து என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்திருப்பவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்களா? ஈரா இளங்குமரனார், தேவநேய பாவாணரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஏன்னா இதுவும் இதோட லெசன்ஸ்லேயே வருதா, தேவநேய பாவாணர் ஆசிரியர், அதாவது தமிழ் சொல் வளர்த்த ஆசிரியர் யாருன்னா தேவநேய பாவாணர். ஸோ இளங்குமார் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கனால சில பேர் கன்ஃபியூஸ் பண்ணி தேவநேய பாவாணர் கூட போட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸையும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக படிச்சுக்கணும். ஸ்டார்டிங்கில் நாடு மொழியும் நமதிரு கண்கள்னு சொல்லி பார்த்தால பாரதியார், அதுவும் தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், தமிழ் அதாவது உலக பெருந்தமிழர்னு சொல்லி இவரை சொல்லுவோம், தமிழ் திரு இளங்குமரனார். ஸோ இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, தமிழ் ஆசிரியர், நூலாக்கப் பணிகளை விரும்பி செய்பவர், சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். செகண்ட் பாயிண்ட்டு, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர் தான் யாரு? பாவாணர் கிடையாது, ஈரா இளங்குமரனார். அடுத்து பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரா இளங்குமரனார். அடுத்தது தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர், தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் திரு இளங்குமரனார். ஸோ அதுக்கடுத்து விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரா இளங்குமரனார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர் தான் இந்த ஈரா. இவர் எழுதிய நூல்கள் என்னென்னு பாருங்க. இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்களம், புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியனதான் இவர் எழுதிய நூல்கள். சரிங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்கிறதா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் லிசுபனில் 1554 கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா ரோமன் வரி வடிவில் வந்து அச்சிடப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எதில் அச்சிடப்பட்டிருக்கு? ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டிருக்கு. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதோட முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்திலா டி லிங்கோ தமிழ் இ போர்ட்டுக்யூஸ். சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த முதன் முழு பெயர்.
கார்திலா டி லிங்கோ தமிழ் இ போர்டிக்யூஸ். இது அன்றைய காலத்திலேயே இரண்டு வண்ணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டிருக்கு. ஒன்று கருப்பு, இன்னொன்று சிவப்பு. இந்த மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மொழி தான். ஸோ இந்த செய்தி எதில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எதில் வந்திருக்கு? 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலரில் வந்திருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தமிழ் சொல் வளம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த நோட்ஸை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம உரைநடையின் அணிகலன்கள் சொல்லி பார்ப்போம். அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.